manjolaiயும் மர்ம மரணங்களும் அப்படிங்கிற ஒரு விஷயம்.
அகதிகளாக சென்றவர்கள் தமிழர்கள். ரெண்டு சங்கிலி எப்பவுமே இருக்கும். 1000 1200 ஏக்கர் சிங்கம்பட்டி ஜமீனுக்கு சொந்தமானது. இந்த கடுமையான உழைப்பை யார் செய்வான்னா விவசாயிகள் கூலி தான் பண்ணுவான். ஒரு வட இந்திய கம்பெனி பாம்பே ட்ரேடிங் கார்பரேஷன் 99 வருஷம் லீஸுக்கு வாங்குறான். நீங்கள் தேவேந்திர குல வேளாளர்கள், இவர்கள் பூராமே நில உடைமையாளர். சாவருக்கு எவன் தயாரா இருக்கான்? கர்ப்பிணி பெண் குழந்தை பெற்று 3 மணி நேரத்தில் மண் சுமக்கணும். இன்னைக்கே தமிழன் தான் கிடைக்கிறான். செம்மரம் கடத்தி ஆந்திராவோட சாவறான். பாதைக்கு பேரு உயிர் பாதை. உயிரே கொடுத்து தான் பாதை போடணும். ஏறக்குறைய 10 தலைமுறை அங்கே வாழ்ந்திருக்கான். 10 தலைமுறை புதைச்ச இடமே இது. சட்ட போராட்டத்தையே நடத்தலை. எல்லா தொழிற்சங்கம் இருக்குங்க, எந்த தொழிற்சங்கம் நடக்கலை. அன்றைய கலைஞர் அரசு என்ன பண்ணுது? அடிச்சு தூக்கி ஆற்றுல ஓடுது. manjolai estate தாமிரபரணி ஆற்றுல பல உயிர் கரையேறவன போலீஸ் அடிச்சு உள்ளே தூக்கி போடுறான். கிளம்பு, இடத்த விட்டு கிளம்புங்கிறான். கூலி உயர்வு கேட்டு வர்றவனை அடிச்சு கொள்றான்னா இந்த ஆட்சி எப்பவோ கலைச்சிருக்க வேண்டாமா?
இப்போ இந்த ஒரு மாஞ்சோலையை வேற கட்சிகள் கூட எடுத்து அரசியல் செய்யவோ பொது இலத்துல பேச தயங்குறது எதுக்குங்கய்யா?
எல்லாரும் காசு வாங்கிட்டாங்க. ஒரே சிம்பிள் அவ்வளோதான்.
சுற்றுலாத்தலமா அறிவிக்கிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்றாங்களே.
இந்த விஷயமெல்லாம் மக்களுக்கு தெரிஞ்சால் எவ்வளோ பெரிய எழுச்சி ஏற்படும். அப்படிலாம் ஒன்றும் ஏற்படாது. ஏன்?
Globe 360 நேயர்களுக்கு வணக்கம். இந்த சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் மற்றும் மூத்த பத்திரிகையாளர் ஐயா tamila tamila pandian அவர்கள். ஐயா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
manjolaiயும் மர்ம மரணங்களும் அப்படிங்கிற ஒரு விஷயம்.
இல்லை, manjolai என்பது மேற்கு தொடர்ச்சி மலையினுடைய அடிவாரம், திருநெல்வேலி மாவட்டம். ஒரு 100 வருடங்களுக்கு முன்பு தேயிலை தோட்டத்திற்காக கூலிகளாக தமிழ்நாட்டில் ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள் தான் கூலிகளாக ஒரு 200 வருடங்களுக்கு முன்பு, 100 வருடம் எங்கே போகிறான்? தமிழ்நாட்டுக்குள்ளேயே போகிறான். எங்கே? வால்பாறை, திருநெல்வேலி மாவட்டம், மேற்கு தொடர்ச்சி மலை, நீலகிரி மாவட்டம், ஏற்காடு, இங்கெல்லாமே இந்த மக்கள், அதாவது விவசாய அடித்தட்டு கூலிகளைத்தான் ஒரு 100 வருடம், 200 வருடம், 300 வருடம், 100 வருடத்தில் உள்ளூரில், அதாவது ஆங்கிலேயன் காலத்தில் எங்கள் டீ எஸ்டேட்டில் கொண்டு போய் டீ, ரப்பர், சின்கோனா இந்த மரங்களை மழையில் விளைவித்து பராமரிப்பதற்கு கடுமையான உழைப்பு தேவை. இந்த கடுமையான உழைப்பை யார் செய்வான்னா விவசாயிகள் கூலி தான் பண்ணுவான். 100 வருஷத்துக்கு முந்தி இந்தியாவுக்குள்ளே இருக்கிற மலைகள் பூராமே டீ, ரப்பரு, காப்பி, இப்படி சின்கோனா, இந்த பயிர்களை விளைவிக்கிறான். 200 வருடங்களுக்கு முன்பு ஆங்கிலேயன் என்ன பண்ணுறான், உலகம் முழுக்க கூட்டிகிட்டு போகிறான்.
ம்.
ஆங்கிலேயன் 200 வருடம் 250 வருடங்களுக்கு முன்பு மத்திய கிழக்கு ஆசியா, தென்கிழக்கு ஆசியா, வட அமெரிக்கா, உலகம் முழுக்க அகதிகளாக சென்றவர்கள் தமிழர்கள் தான், இலங்கை உட்பட. சிங்கப்பூரில் தமிழனுக்கு பேர் கிளிங். என்ன கிளிங்கு? ரெண்டு சங்கிலி எப்பவுமே இருக்கும், ரெண்டும்
அடிச்சு ஒன்னோட ஒன்று ஒட்டுமோ வர்ற சவுண்டு.
அவனுக்கு சத்தம் கிளிங்.
ம்.
அப்போது ஒரு 1000 1200 ஏக்கர் சிங்கம்பட்டி ஜமீனுக்கு சொந்தமானது manjolai estate. இந்த manjolai எஸ்டேட்டை சிங்கம்பட்டி ஜமீனிடமிருந்து ஒரு வட இந்திய கம்பெனி பாம்பே ட்ரேடிங் கார்பரேஷன், இவன் 99 வருஷம் லீஸுக்கு வாங்குறான்.
ம்.
இப்போ 26 முடிய போகுது. இது ஏறக்குறைய ஒரு 1000 ஏக்கர் 4 மலைகள், 4 மலைகளிலுமே தமிழர்கள் தான் கூலிகள். அதுவும் குறிப்பாக சொல்லணும்னா நீங்கள் தேவேந்திர குல வேளாளர்கள், இவர்கள் பூராமே நில உடைமையாளர்கள். எப்போ ஒரு 500 வருஷத்துக்கு முந்தி நீங்கள் வடக்க வன்னியர்கள், இந்த பக்கம் இந்த தேவேந்திர குல வேளாளர்கள்.
தெற்கே தேவேந்திரர்,
இந்த வன்னியர் தேவேந்திரங்கிற பட்டமே எப்போ வருது? ஒரு 500 வருஷத்துக்கு முந்தி தான் வருது. அதற்கு முன்பு எல்லாம் ஒரே தமிழ் ஜாதி தான், எல்லாமே தமிழ் ஜாதி தான்.
ஒரே தமிழ் குடிகள். ம்.
இந்த தேவேந்திர குல வேளாளர், பள்ளர், பறையர், வண்ணார், நாயுடு, இந்த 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 பட்டம் பூரா எப்போ ஒரு 1000 வருடங்களுக்கு பின்னாடி தான் இவனுக்கு சூட்டப்படுகிறது. ராஜராஜன் சோழன் காலத்தில் இவனுக்கு சாதியே கிடையாது, இவனுக்கு ஜாதி கிடையாது.
ஜாதியே கிடையாது.
பொற்கொள்ளன், குயவர், அது வந்து பட்டம், ஜாதி கிடையாது. மண் வேலை செய்கிறவனு குயவர், அவர் முடிஞ்சால் அதை விட்டுட்டு ஆசாரி வேலைக்கு போயிடுவார். அடிப்படை மண் சட்டி செய்கிறது, முடி திருத்துவது, துணி துவைப்பது, இதெல்லாம் அடிப்படை வேலை. இதுக்கு ஒரு வீட்டில் 4 பேர் 4 வேலை செய்வான். அப்போ 4 சாதியா? முட்டாள்கள். ஆரியர்கள் செய்த சதி, அதை தெலுங்கு படையெடுப்பு உறுதி பண்ணிருச்சு. இவங்களோட நிலம் பூரா பிடுங்கப்பட்டது. நிலம் எப்போ விஜயநகர பேரரசு வந்த காலத்தில் நிலம் முழுக்க இவனை பிடுங்கப்பட்டது. சனாதன தலைவிரிச்சு ஆடினது. அப்போ தான் நிலம் பிடுங்கப்பட்ட பிறகு அவனுக்கு வேலையே இல்லை. அப்போ அவன் எங்கே போகிறான்? எவன் கூப்பிட்டாலும் ஏறி போகிறான், கப்பலில் ஏறி போகிறான். இதுதான் Manjolai யில் ஒரு 1000 ஏக்கராவில் வட இந்திய கம்பெனி வந்து இவனை கூலியாக்குது. ஏன் இந்த தென்னிந்திய முதலாளிகளே இல்லையா? 100 வருடங்களுக்கு முன்பு இந்த மண்ணை ஏன் வட இந்திய முதலாளிகளுக்கு கொடுக்கணும்?
கண்டிப்பா ஒரு கேள்விதான் அது.
ஏன் தமிழ் முதலாளிகளே இல்லையா? இல்லை தமிழர்களே இல்லையா? இல்லை, தமிழர்களுக்கு அரசியல் அதிகாரம் இல்லை, அவனுக்கு எந்த விதமான பாதுகாப்பு இல்லை, எதுவுமே இல்லை.
தொழில் அதிகாரம்ல. ம்.
கப்பலை ஏறினாலும் ஏற்றி கொண்டு போய் ஏதோ தீவில் விட்டுருவான், அங்கேயிருந்து சாக வேண்டியதான். அப்போது என்ன பண்ணான்னா, ஜப்பானிலிருந்து ஆயுதங்களை மறைமுகமாக கொண்டு வரணும். கடல் வழியாக கொண்டு வந்தால் ஒரே குண்டை போட மூழ்கடிச்சிருவான்.
ஆமாம், தரை
அப்போ என்ன பண்ணுறான்? Siam to Singapore, Indonesia, Burma, Malaysia, Singapore 600, 650, 700 கிலோமீட்டருக்கு ரயில்வே ட்ராக் போடணும்னு முடிவு பண்ணுறோம். முடிவு பண்ணோம்னா யார் கூலி? உலகத்தில் எவன் எவன் கிடப்பான்? இழிச்சவாயன்.
அப்போ
சாவருக்கு எவன் தயாராக இருக்கான்? கர்ப்பிணி பெண் குழந்தை பெற்று 3 மணி நேரத்தில் மண் சுமக்கணும், ஜல்லி சுமக்கணும், கட்டை சுமக்கணும். உலகத்தில் அப்படி ஒரு இடம் எங்காவது இருக்குமா? கிடைக்குமா? பார்த்தா தமிழன் தான் கிடைக்கிறான். இன்றைக்கே தமிழன் தான் கிடைக்கிறான். எங்கே போய் சாவுறான்? செம்மரம் கடத்தி ஆந்திராவோட சாவுறான். எந்த ஆந்திராக்காரன் செம்மரம் கடத்தி சுட்டு கொல்லுவதை சுட்டு கொல்லப்படுவதில்லை. தமிழன் தான் எங்கே சாவுறான்?
ஆந்திராவில் போயிட்டு
ஆந்திராவில் சாவுறான் தமிழன் தான். 200 வருஷத்துக்கு செத்தவன் தமிழன் தான். இன்னும் சாவுறான் தமிழன் தான். அப்போது ஜப்பான்காரன் என்ன பண்ணுறான்? இந்தோனேசியா, பர்மா, மலேசியா, சிங்கப்பூர் வரைக்கும் ரயில்வே ட்ராக் போடுறான். சூரிய ஒளி பூமியில் பட்டு 200 வருஷம் ஆச்சு. அடர்ந்த காடு, சூரிய ஒளி.
அந்தளவு அடர்ந்த காடுகளை
அப்போ அதுக்குள்ளே என்ன இருக்கும்? அந்த அடர்ந்த காட்டுக்குள்ளே 300-400 வருடமாக அடர்ந்து விரிந்து இருக்கிற காட்டில் பாம்பு, பல்லி, கரடி, சிங்கம், புலி, அட்டை கிட்ட கொசு. அதுக்கு அந்த பாதைக்கு பேர் உயிர் பாதை. உயிரே கொடுத்து தான் பாதை போடுறோம். எது?
உயிரை கொடுத்து தான்.
மனித உயிர் தான். அந்த அப்போவே ஏறக்குறைய 40,000 பேர் செத்து போயிருக்கான்.
ம். அந்த அந்த ரயில்வே ட்ராக் அமைக்கிறது
ரயில்வே ட்ராக்குக்காக 40,000 பேர் எங்கேருந்து கூட்டிகிட்டு போயிருப்பான்? டேய் நல்ல சாப்பாடுறா, நல்ல வேலைடா, ஏறுறா கப்பலில், கப்பல் ஏறணும்னு சங்கிலி போட்டுருவான். இவன் சங்கிலி போட்டாங்கிற தகவல் இவனுக்கு எப்படி தெரியும்?
தெரியாது.
இப்படி தான் அதே கதை தான் Manjolai எஸ்டேட்டில். Manjolai எஸ்டேட்டில் பாம்பே ட்ரேடிங் கம்பெனி வந்த பிறகு இவனை அப்படியே பிழிஞ்சு எடுக்கிறான். 99 வருஷம் லீஸு. அந்த விளைபயிர்கள் பூரா எங்கே? பம்பாய்க்கு போகுது. பம்பாய்க்கு போகுது.
போகுது.
இங்கே இவர்களுக்கு அடிப்படை கல்வி இல்லை, அடிப்படை சுகாதாரம் இல்லை, அடிப்படை சம்பளம் இல்லை, அடிப்படை குடியிருப்பு கிடையாது, அடிப்படையே கிடையாது.
ம். அடிப்படையே கிடையாது. ம்.
எனக்கு தெரிஞ்சு காகிதம் ராஜன்னு ஒரு மூத்த பத்திரிகையாளர் கொரோனாவில் இறந்துட்டார். அவர் தன்னுடைய வாழ்க்கையை சொன்னார். அவங்க அப்பா அம்மா 2 பேரும் சின்ன வயசுலேயே வால்பாறைக்கு போயிட்டாங்க, எஸ்டேட்டுக்கு.
ம்.
அங்கே வேலை பார்க்குறாங்க. வேலையே கிடைக்கல. நிலம் பூரா சும்மா தரிசாக கிடைக்குதுங்க. ஆனால் மக்களுக்கு நிலம் கிடையாது, தமிழனுக்கு அதிகாரம் கிடையாது. போகிறாங்க. அங்கே போய் எத்தனை வயசு? 7, 12 வருஷம் வேலை பார்க்குறாங்க. இந்த ராஜன் பிறந்து 12 வருஷம் பள்ளிக்கூடமே போகல. ஏன்னு கேட்டால் 9 கிலோமீட்டர் போகணுமா பள்ளிக்கூடத்துக்கு. ஒன்றாவது பையன் 9 கிலோமீட்டர் போயிட்டு 9 கிலோமீட்டர் 18 கிலோமீட்டர் நான் டெய்லி நடப்பானா? பையனை கொண்டு விட்டால் அப்பனுக்கு வேலை இல்லை, ஆத்தா கொண்டு விட்டா ஆத்தாளுக்கு வேலை இல்லை. ஏன்? ஆத்தா அப்பா 2 பேரும் டீ எஸ்டேட்டு கூலிகள். இது மாதிரி பல ஆயிரம் குடும்பம், பல லட்சம் குடும்பம் எங்கே மாஞ்சோலையில் இருக்குது. மாஞ்சோலையுடைய கண்ணீர் கதையை கேளுங்க. அப்போது அங்கே இருக்கிற வாத்தியார் அவங்க போய் அப்பா அம்மா கூப்பிட்டு வாடான்னு சேர்த்திக்கிறேங்கிறாரு.
ம்.
ஓடி வந்து அப்பா அம்மா கூட்டிகிட்டு போகிறான். அப்போ கேட்குறான், ஐயா 1வது போட்டுங்கய்யா. எத்தனை வயசு பையனை?
12 வயசு பையன்.
12 வயசு பையனை.
6வது படிக்க வேண்டிய பையன்.
எதில் போட்டு சொல்கிறாரு?
1ஆம் வகுப்புல.
1வது போட்டு சொல்கிறாரு. அந்த வாத்தியார் பார்க்குறாரு, அங்கே பூரா முட்டோன்னு உயரத்தில் இருக்கான், இவன் இவ்வளோ பெரிய உயரத்தில் இருக்கான். 12 வயசு பையன். சரி, அப்போது ராஜன் ஒரு பையன் டிசி வாங்கிட்டு போகிறான். டிசி கொடுத்துட்டு இவன் தான் ராஜன், இவன் அட்மிஷன் போட்டார். எங்கே?
அதே ஸ்கூல்ல.
அதே ஸ்கூலில் 7வது. அந்த வாத்தியா மனிதாபிமானமான வாத்தியா. 7வதுல தான் இவனுக்கு தனியாக அ ஆ இ ஈ உ ஊ 7வதுல தான்.
தொடக்க கல்வியே அங்கே தான் ஸ்டார்ட் ஆகுது.
ஏன்னா 7வது தான் உட்கார வைக்க முடியும்.
ஆமாம்.
ஏன்னா அந்த மாணவன் பேரில் வாத்தியார். நீங்கள் இவ்வளோ மனித 7 8 9 10 11 அந்த 5 வருஷம் தான் படிக்கிறான். படித்தவர் தான் காகித ராஜன் பெரிய பத்திரிகையாளர். இதுதான் மாஞ்சோலையினுடைய வரலாறு.
ம்.
அப்போது அடிப்படை கல்வி இல்லை, அத்தனையுமே மறுக்கப்பட்ட சமூகம் தான் manjolai estate.
சரிங்க.
அப்போது நீங்கள் இப்போ என்ன பிரச்சனைனா, இப்போ முழுக்க முழுக்க பாம்பே ட்ரேடிங் கம்பெனி 99 வருஷம் லீஸு முடிஞ்சுது.
ம்.
லீஸை போட்டு கேட்குறான் அரசாங்கத்துக்கு பல கோடி. இது பூரா வனத்துறை நிலமாக போச்சு.
ஆமாம்.
வனத்துறை நிலத்தை 1000 ஏக்கர் அவனுக்கு கொடுக்கணும்னா 1000 கோடி ரூபா கேட்குறான் நம்ம ஊர் அதிகாரிகள் அமைச்சர்கள்லாம்.
கண்டிப்பாக கேட்பாங்கல்ல.
கொடுத்தா ஆகணும்.
ம்.
ஏன் கொடுத்தாகணும்?
ஏன்னா கவர்மெண்ட் கண்ட்ரோல் வந்துருச்சு.
கவர்மெண்ட் கண்ட்ரோல் வந்து ஏன் இவருக்கு கொடுக்கணும்?
ஆளும் அரசு அவங்க தானே.
ஓ, அமைச்சர்கள் தான் ஆளும் அரசு, மக்கள் சொத்து கிடையாது.
ஆமாம்.
உண்மையான அரசாங்கம் என்ன பண்ணியிருக்கோம்? 1000 ஏக்கரை மக்களுக்கு பகிர்ந்து, 1000 பேருக்கு 1000 ஏக்கரை பகிர்ந்து கொடுத்துருக்கோம்.
ம்.
அது ஒரு சொசைட்டியை ஃபார்ம் பண்ணி அதில் வர்றதை 1000 குடும்பம் எத்தனை தலைமுறை, ஏறக்குறைய 10 தலைமுறை அங்கே வாழ்ந்துருக்கான். 10 தலைமுறைக்கு அந்த நிலத்தை பிரித்து கொடுத்துட்டா அவனுடைய அங்கே அவனுடைய தாத்தாங்க உள்ளே கிடக்கிறான், அவன் பாட்டன் கிடக்கிறான். 10 தலைமுறை புதைச்ச இடமே இது manjolai estate தான்.
ஆமாம்.
ஆனால் இங்கே திமுக, அண்ணா திமுக, காங்கிரஸ், சிபிஎம், சிபிஐ எல்லா கட்சியும் தொழிற்சங்கம் இருக்குது. எல்லா தொழிற்சங்கங்களுமே யார்கிட்ட கைவிட்டு வாங்குது? பாம்பே ட்ரேடிங் கம்பெனின்னு இந்த மார்வாடிகிட்ட கைவிட்டு வாங்கிட்டு இன்று வரை எந்த சட்டசபையில் அது ரெசல்யூஷன் பாஸ் பண்ணலாம், நாடாளுமன்றத்துக்கு கொண்டு போகலாம்.
ஆமாம்.
1000 பேர் இருக்கான். 1000 பேர்னால் நீங்கள் ஒரு குடும்பத்துக்கு 5 பேர் இருக்கான். 5000 10,000 பேர் அவனுக்கு வாக்கு வங்கி இருக்குது. ஆனால் அதை விட பெரிய பலன் யாருக்கு? காந்தி நோட்டு யாருக்கு?
இவங்களுக்கு, இந்த கட்சிகளுக்கு. ம்.
அப்போ இவர்கள் சட்ட போராட்டத்தையே நடத்தலை. எல்லா தொழிற்சங்கம் இருக்குங்க அங்கே, எந்த தொழிற்சங்கம் நடக்கலை. நீங்கள் manjolai தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் கலெக்டர் ஆஃபீஸ் நோக்கி போகிறான்.
ம்.
என்ன இது கேட்குறான்? யோ, எங்களுக்கு அது வாழ்வாதாரத்தைக்கான அடிப்படை உரிமையை உறுதி பண்ணணும்னு போகிறான், ஏற்றி கொடுன்னு போகிறான்.
சம்பளம் ஏற்றி கொடுன்னு கேட்குறான்.
இதுக்கு அன்றைய கலைஞர் அரசு என்ன பண்ணுது? அடித்து தூக்கி ஆற்றுல போடுது.
ரொம்ப நேர்மையாக செயல்பட்டுருக்கு.
திமுக மீண்டும் ஜெயிக்குதாங்க நீங்கள் திருநெல்வேலியில். ஏன்னா இது தேவேந்திர குல வேளாளர் பிரச்சனைன்னு தேவரை பார்க்குறான், தமிழருடைய பிரச்சனையை பார்க்குறக்கு ஆளே இல்லை.
சாதி பிரச்சனையாக மாறுது.
சாதி தமிழ்நாடு கூட சாதியாக தானே இருக்குது.
ம்.
ஒருத்தர் பாதிக்கப்பட்டால் அது தமிழர் பிரச்சனைன்னு பார்க்குறதுக்கு ஆளே இல்லை. நாடார் இருக்கான், முதலியார் இருக்கான், செட்டியார் இருக்கான், தேவர், எல்லா சாதி, கள்ளர், மறவர், காகம்படியார், எல்லா சாதியும் இருக்குது. தமிழன் எங்கே இருக்கானா? தமிழனையே காணாம்.
ம்.
manjolai estate தாமிரபரணி ஆற்றுல பல உயிர் போகுது. கரையேறவனை போலீஸ் அடித்து உள்ளே தூக்கி போடுறான்.
17 பேர் கொல்லப்படுறாங்க.
அப்போது manjolai estate என்பது நீங்கள் ஒடுக்கப்பட்ட தேவேந்திர குல வேளாளர் மக்களுடைய பிரச்சனையாக இருக்குது.
ம்.
அது
ஒரு குறிப்பிட்ட சாதியோட பிரச்சனையா இருக்கு.
அதனால் எவ்வளோ கண்டுக்கவே மாட்டேங்கிறான்.
ம்.
இந்த திராவிட இயக்கம் வந்த பிறகு தமிழர் என்ன ஆகி போச்சு? ஆரியம் வந்து 1000 வருஷமாக பண்ணதை திராவிட இயக்கம் 50 வருஷத்தில் 75 வருஷத்தில் தமிழனை அடையாளம் இல்லாமல் ஆக்கிவிட்டான். அதுதான் மாஞ்சோலையினுடைய ஃபெயிலியர்.
ம்.
இப்போ சரி, நீதிமன்றத்துக்கு போயாச்சு.
சரி.
நீதிமன்றத்தில் இன்னைக்கு வரைக்கும் அந்த நிலம் அவர்களுக்கு பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும் என்பதுதான் மனிதாபிமான நடவடிக்கை.
ம்.
ஆனால் அதற்கான எந்த நடவடிக்கையும் இல்லை. ஏறக்குறைய அத்தனை பேருமே ஒரு 200 வருஷம் அந்த மண்ணில் உழைச்சிருக்கு. 200 வருஷம் பலாயிரம் கோடி ரூபாயை அந்த பாம்பே ட்ரேடிங் கம்பெனி, வட இந்திய கம்பெனிக்கு சம்பாதிச்சு கொடுத்துருக்கான்.
சரி. கண்டிப்பா.
இன்னைக்கு வரைக்கும் அவனுக்கு அடிப்படை இஎஸ்ஐ இல்லை, பிஎஃப் இல்லை. அடிப்படை நீங்கள் எவ்வளோ பேர் வச்சுருக்கான்? ஒரு 20% பேருக்கு இந்த உரிமையை கொடுத்துட்டு 80% பேரை தினக்கூலியாகவே வச்சுருக்கான்.
அவங்கள ப்ரொவிஷன் டைமாக தானாங்க வச்சிருக்காங்க. கடைசி வரையும் அவங்க பர்மனன்ட் எம்ப்ளாயிஸே கிடையாது. தற்காலிக ஊழியர்களாக தான் இருந்திருக்காங்க.
இந்த அரசு என்ன பண்ணுது?
ம்.
திமுக அண்ணா திமுக திமுக அண்ணா மாறி மாறி ஆளுது. ஏதாவது அதை பார்த்துதான் இந்த ஆட்சி ஒழிக்கப்பட வேண்டிய இயக்கம் எது? திராவிட இயக்கம். 1000 பேர் அங்கே வேலை பார்க்குறான், 5000 பேர் அங்கே குடும்பமாக தங்கியிருக்கான், 1200 தொழிலாளிங்கிறான்.
ம். ஆமாம்.
எத்தனை தலைமுறை? 10 தலைமுறை.
10 தலைமுறை.
உழைத்தவனுக்கு இப்போ கிளம்பு, இடத்த விட்டு கிளம்புங்கிறான்.
ஒன்றுமே இல்லை.
Manjolai அவன் எங்கே போகிறதுனே தெரியல. அவன் இதுவரை திருநெல்வேலி டவுனுக்கே வந்ததில்லை. அப்படி பல பேர் அங்கே வாழ்ந்துட்டு இருக்கான். அப்போது அவங்க அப்பா அப்படி தான் இருந்தான், அவங்க அப்பா அப்படி தான் இருந்தான். உழைப்பை தவிர அவனுக்கு எதுவுமே தெரியாது. இவனுக்கு இந்த அரசுகள், திமுக அண்ணா திமுக அரசுகள் ஏதாவது அவனுடைய வாழ்க்கைக்கான ஆதாரத்தை உறுதிப்படுத்திருக்கா? பாம்பே ட்ரேடிங் கம்பெனிக்கும் Manjolai என்னையா சம்பந்தம்? இந்த நிலத்தை இவனுக்கு ஏன் கொடுப்பதற்கு என்ன காரணம்? அவனுக்கு கொடுத்துருக்க வேண்டியதானே? அப்போ இங்கே அரசியலே இல்லை. முதலமைச்சர் அலுவலகமே நீங்கள் அந்த manjolai estate தொழிலாளிக்கு எதிராக இருக்குது. அப்போது இதை எதிர்த்து பல போராட்டங்கள், சட்ட போராட்டங்கள் நடந்துகிட்டே இருக்குது. இப்போ அவன் பிடிச்சு வச்ச பணம் இஎஸ்ஐ பிஎஃப் கூட கொடுக்கலங்க, அதை கூட ஏமாற்றி விட்டான். நீங்கள் எல்லா தொழிற்சங்கங்களும் தொழிற்சங்க தலைவர்களும் இதை தட்டி கேட்டுருக்கணுமா இல்லையா? யாருக்கு ஆதரவாக இருக்காங்க?
எல்லாம் திராவிடம்.
மார்வாடி கம்பெனிக்கு ஆதரவாக இருக்கான், மக்களுக்கு ஆதரவாக இல்லை.
ம்.
அந்த மக்கள் பூரா எதுக்கு ஓட்டு போடுறான்? அதிமுக ஓட்டு போடலாம், திமுக ஓட்டு போடுறான். ஆனால் இது இரண்டு அரசுகளுமே அவனை வஞ்சிக்குது, ஏமாத்துது.
ம்.
இதை இந்த மக்கள் அதை தாண்டி இருக்கிற மக்கள் அவர்களுக்கு ஆதரவு கொடுக்கறது இல்லை. இன்னும் என்ன கேட்குது பாம்பே ட்ரேடிங் கம்பெனி? லீஸ் எனக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுன்னு 99 வருஷம் கொடுன்னு கேட்குறான். அவனுடைய வாழ்க்கைக்கான ஆதாரத்தை உறுதி பண்ணுறதுக்கு ஆள் இல்லை. இந்த பாம்பே ட்ரேடிங் கம்பெனிக்கு இன்னொரு 99 வருஷத்துக்கு லீஸு கொடுன்னு கோர்ட்டுக்கு போயிருக்கான்.
லீஸுக்கு இப்போ அதுக்கான ஒரு கணக்கு எடுத்திருக்காங்க. அதில் ஒரு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா 350 கோடி ரூபாய் வந்து பாம்பே பர்மா ட்ரேடிங் கம்பெனிக்கு வந்து இவங்க மூலமாக, அதாவது ஊழியர்கள் மூலமாக பணமாக போகுது. இவங்களோட உழைப்பெல்லாம் 350 கோடி ஒரு வருடத்துக்கு வருவாயாக இருக்குது. ஆனால் திரும்ப அவங்க செய்யக்கூடிய செலவுன்னு ஒன்று இருக்குல்ல, சம்பளம், இவங்களுக்கான வாழ்வாதாரம், இவங்களுக்கான வசதிகளுக்கெல்லாம் வெறும் 5 கோடி ரூபா தான் செலவாகுது. அப்போ 345 கோடி ரூபாய் அவங்களுக்கு லாபம் தான். இந்த 5 கோடி ரூபாய் வச்சு எத்தனை மக்களுங்க பிழைக்க முடியும்?
இல்லைங்க, இது அரசியல் தாங்க காரணம்.
ம்.
திமுக அதிமுக ரெண்டு அரசுகள் தான் காரணம். என்ன பண்ணுவான்? தேர்தல் நிதியை திமுகவுக்கு அதிமுகவுக்கு 5 5 10 கோடி ரூபா கொடுத்துருவான். அங்கே இருக்கக்கூடிய அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், தொழிற்சங்க தலைவர்கள் சில கோடிகளை உதிரி வீசி எறிவான். இதை எடுத்துக்கொண்டு அந்த மக்களை இதுதான்.
கண்டுக்கிறது.
அப்போது இதுக்கு எப்படி வரணும்? கோபம் பொத்துட்டு வரணும், உணர்ச்சி பொத்துட்டு வரணும். உணர்ச்சியெல்லாம் பண்ணிட்டான். அடிமையாக வாழ்ந்து செத்து போடான்னு முடிவு பண்ணிட்டான். இது யார் தார்மீக பொறுப்பு? திமுக அதிமுக இரண்டு கட்சிகள் தான்.
ம்.
இப்போ கூலி உயர்வு கேட்டு வர்றவனை அடித்து கொள்றான்னா இந்த ஆட்சி எப்போவோ கலைச்சிருக்க வேண்டாமா? கலைக்காமல் நீங்கள் இந்த மக்களை பிளவுபடுத்தி வச்சுருக்கான். சாதியை நீங்கள் அழியாமல் வைத்திருந்தால்தான் இவர்கள் நமக்கு ஓட்டு போடுவான், நமக்கு வாக்கு வங்கியாக இருப்பான். இதுதான். அப்போது அங்கே ரப்பரு, தேயிலை, டீ, சின்கோனா இப்படி பல பணப்பயிர்களை விளைவித்து கொடுக்குற அந்த உழைப்பாளிகளுக்கு எந்த பாதுகாப்பும் இல்லை, எந்த பாதுகாப்பும் இல்லை.
ம். பாதுகாப்பு இல்லை.
இன்னைக்கு வரைக்கும் அதான் தொடருது.
இப்போங்கய்யா அதை வந்து ஒரு ஆர்டிக்கலாக நம்ம இப்போ படித்தோம் அப்படின்னாலுமே ஆர்டிக்கலில் கூட அதை எப்படி வந்து மென்ஷன் பண்ணுறாங்கன்னா, தலித் பீப்புள் வேர் லிவ்டு அப்படிங்கிற மாதிரி தான். அதாவது ஒரு தலித் மக்கள்கள் அங்கே வாழ்ந்தாங்க, அவங்க வந்து இப்படி வளர்ச்சி அடைய வச்சாங்கன்னு சொல்லி அந்த மக்கள் வந்து சாதிய ரீதியாக அடையாளப்படுத்துகிறாங்க. அந்த ஹிஸ்டரியை நம்ம படிக்கும்போதும் பார்க்கும்போதும் அப்போதையில இருந்த கிருஷ்ணசாமி அவர்கள் வந்து அவங்களுக்கு ஆதரவாக போராடி இருக்காரு. கிருஷ்ணசாமி அவர்கள் அந்த போராட்டத்தை கையில் எடுத்ததுக்கு அப்புறமா தான் அது வந்து ஒரு சாதிய இல்லைன்னா ஒரு குறிப்பிட்ட சமூகத்தோட பிரச்சனையாக பார்க்கப்பட்டுச்சா?
கிருஷ்ணசாமி ஏன் போய் அதை எடுத்தாருன்னா, அங்கே இருக்கக்கூடிய மக்கள் பூரா தேவேந்திர குல வேளாளர் மக்கள்.
வேற ஆமாம்.
நீங்கள் இப்போது 10 லட்சம் மக்கள் இருக்கான் எங்கள் டி எஸ்டேட்டில், மலையகத்தில்,
ம். ஆமாம், நீலகிரி, ஊட்டி, இங்கெல்லாம்.
இல்லை இலங்கையில் அத்தனை பேரும் தேவேந்திர குல வேளாளர் தான்.
ம். இலங்கையில் மட்டும். ஓகே. ம்.
அதே போல் நீங்கள் 1.5 லட்சம் பேர் நீலகிரியில் இருக்கான், 1 லட்சம் பேர் வால்பாறையில் இருக்கான்,
ம்.
கொடைக்கானலில் 1 லட்சம் பேர் இருக்கான், ஏற்காடுல இருக்கான், ஒரு 10 லட்சம் மக்கள் இருக்காங்க. அவர்கள் பூரா யார்? தேவேந்திர குல வேளாளர் தான்.
தேவேந்திரன்.
உலகம் முழுக்க கப்பலாக அடிமைகளாக கொண்டு போகப்பட்டவர்கள் பூரா தேவேந்திர குல வேளாளர் மக்கள் தான். அவர்களுக்கு பள்ளர்னு ஒரு பேர் இருக்கு. ஏன் பள்ளம்? பள்ளம்னா என்ன? நிலம். நிலத்துக்கு சொந்தக்காரன். வடக்க வன்னியர், தெற்க தேவேந்திர குல, ரெண்டும் ஒரே சாதி தான்.
தெற்கே தேவேந்திரன்.
ரெண்டும் 1000 வருடங்களுக்கு முன்பு ஒரே சாதி தான், விவசாய குடிமக்கள் தான்.
விவசாய குடிமக்கள்.
இனம் பிரிக்கப்பட்ட பொழுது அவன் பாதிக்கப்படும் போது இவனுக்கு உணர்ச்சியே வரல.
ம்.
ஏன்?
சாதி ரீதியா.
சாதியை பிரிச்சிட்டான்.
நீ உயர் சாதியா மாறிட்ட, அவன் தாழ்ந்த சாதியா மாறிட்டான்.
நீங்கள் 1000 வருடங்களுக்கு முன்பு எல்லாமே நில உடைமையாளர்கள் தான். சாதி இருந்ததுன்னு பா ரஞ்சித் சொல்கிறாரு. டால் ரஞ்சித் எப்படின்னா தலித் நிலங்களை ராஜராஜ சோழன் புடுங்கிட்டான்னு சொல்கிறாரு.
ஆமா.
அன்னைக்கு சாதியே கிடையாதுயா, சாதியே கிடையாது. அப்புறம் எப்படி அவன் தலித்தா இருக்க முடியும்? 5 லட்சம் இராணுவம் உள்ள ஒரே படை ராஜராஜ சோழன் தான். நெப்போலியனதும் இல்லை, அலெக்சாண்டரும் இல்லை. உலகத்தை கட்டியாண்ட 2 பேருக்கு அவ்வளோ படை கிடையாது.
ஆமா.
கடல் போர்லேயே ராஜராஜ சோழனுடைய மகன் ராஜேந்திர சோழன் ஒரு பெரிய கடல் வார இந்துமா கடலே கட்டுப்படுத்தியிருக்கான்.
சாம்ராஜ்யம் வச்சிருந்தாரு.
அப்போது இத்தனை சாதி இருந்தால் இவனை அடிச்சு செத்து போயிருப்பான். நீ அங்கே உட்காராத, நீ இங்கே சாப்பிடாத, நீ எத்தனை எத்தனை சட்டி, நாடார் சட்டி, கவுண்டர் சட்டி, முதலியார் சட்டி, தேவதை, அத்தனை சட்டியை வச்சு சமைச்சு போட்டிருக்க முடியும்?
<laughs>
ஒரே தமிழ் சட்டி தான் இருந்தது, சமைச்சு சாப்பிட்ருக்கான். சாதியே இருந்திருக்காது. யுத்தம் பண்ணுகிற போது ஒரே தமிழன் தான் யுத்த களத்துக்கு போயிருப்பான், சாதியே இருந்திருக்காது.
ம்.
ஆனால் மாஞ்சோலையில் தேவேந்திர குல வேளாளர் தான் தொழிலாளர்கள். அப்போ அந்த கிருஷ்ண புதிய தமிழக தலைவர் அந்த கட்சி சார்பாக ஆர்ப்பாட்டம் நடத்துகிற பொழுது மற்ற சமூகம் அதை பார்க்கவே இல்லை, மற்ற சமூகம் கண்டுக்கவே இல்லை.
அத கண்டுக்கவும் இல்ல.
அதனால தான் கருணாநிதி போலீஸை விட்டு அடித்து கொள்றாரு.
ம்.
கருணாநிதி நீங்கள் அந்த டிஐஜி மாற்றல, அவர் ஒரு வன்னியர், ஆஹா அது பிற்படுத்தப்பட்டவர், அங்கே பாலிடிக்ஸ் வந்துருச்சு. ஒட்டுமொத்தமாக தமிழர்கள் என்னைக்கு பாதிக்கப்படுறான்னு ஒருத்தன் உணர்ச்சி வசப்படுறானோ, இலங்கையில் அந்த உணர்ச்சி கூட எடுபடலையே. இப்போ ஈழத்தமிழர் பிரச்சனையாகட்டும், manjolai தோட்ட தொழிலாளர் பிரச்சனையாகட்டும், ரெண்டுமே ஒன்று தான்.
ம்.
இவன் ஈழத்தமிழனாக பிரிஞ்சு போயிட்டான், இங்கே இவன் மலையகத்தில் ஒட்டுமொத்தமாக அவனு மலையக தமிழனாக பிரிஞ்சு போயிட்டான். இலங்கையில் எல்லாம் ஒரே தமிழன் தான். மாஞ்சோலையில் தேவேந்திர குல வேளாளராக பிரித்தது யார்? ஆரியன் செஞ்சதை திராவிடம் காப்பாற்றுகிறது, ஆரியம் செய்ததை காப்பாற்றுகிறது.
திராவிடம் காப்பாத்து.
அதனால தான் manjolai எஸ்டேட்டை மீண்டும் அவர் எவ்வளோ தைரியம் இருந்தால் மீண்டும் எனக்கு கொடுன்னு 99 லீஸு கொடுன்னு கேட்குறான்.
ம்.
எம்எல்ஏ, எம்பி, தொழிற்சங்க தலைவர் எல்லாம் யாருக்கு ஆதரவாக இருக்கான்?
எல்லாமே அந்த கம்பெனிக்கு.
அப்போது காரணம் இங்கே அரசியல் விழிப்புணர்வே இல்லை.
இப்போங்க எனக்கு ஒரு விஷயம் அதில் ஒரு கேள்வியாக இருக்குது. என்ன அப்படின்னா, இப்போ நம்ம பார்த்துருப்போம், ஸ்டெர்லைட்டில் ஒரு துப்பாக்கி சூடு நடந்தது. அந்த ஒரு துப்பாக்கி சூடு நடக்கும்போது அதிமுக கவர்மெண்ட்ல இருந்தது எல்லாமே பெருசாக பேசினாங்க. ப்ளஸ் திமுக கவர்மெண்ட்ல போராட்டம் பண்ணுவோம், ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம், என்ன விதமான கவர்மெண்ட் அப்படின்னு. அதாவது ஒரு துப்பாக்கி சூடு அப்படிங்கிற ஒரு விஷயம், 17 பேர் வந்து ஆற்றுல மூழ்கடிச்சு கொல்லப்பட்டது. 1 வயசு குழந்தை, 2 வயசு குழந்தை லத்தியால் அடித்து கொல்றது, துப்பாக்கி சூடுன்றது அது ஒரு திட்டமிட்ட படுகொலையாக தானே பார்க்கப்படுது. நிறைய ஆர்டிகல்ஸ்லையுமே அதான் போடுறாங்க, பிளான்டு மர்டர் அப்படின்னு தான் போடுறாங்க, மர்டர்டு பை போலீஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம். இதை செஞ்சதுக்கு அப்புறமே அது மிகப்பெரிய கிளர்ச்சியாவோ புரட்சியாவோ அந்த நேரத்தில் வெடிக்காமல் இருந்ததோ, அது திரு கருணாநிதி அவர்கள் அமைதியாக இருந்தது காரணம் என்னவாங்க இருந்தது?
என்ன அந்த பாம்பே ட்ரேடிங் கம்பெனி இப்போ பணம் கொடுத்துருப்பான், வேறு என்ன?
ம்.
கோடிகளுக்கு கோடிகளில் கொடுக்குற பொழுது நீங்கள் டெல்லியிலேருந்து அழுத்தம் வந்திருக்கும், பொலிட்டிக்கல் ப்ரெஷர் வந்திருக்கும்.
ஆனால் வாக்குகள்லாம் தமிழர்கள்ட்ட தானே வருது.
முட்டாப்பாய் 500 ரூபாய்க்கும் குவார்ட்டருக்கும் கோழி பிரியாணிக்கு ஓட்டு போடுறானே இந்த முட்டாப்பாய, இவனுக்கு அறிவே இல்லையே.
ம்.
அறிவு இருந்தால் கருணாநிதி மறுபடியும் ஏமாற்றுவாரா? 17 பேர் இங்கே செத்து போயிட்டான். எங்கள் ஸ்டெர்லைட்டில் குறி பார்த்து குறி பார்த்து சுட்டான்.
ம். ஆமாம். அதிமுக
அண்ணாதிமுக அங்கே நிற்கித, எம்எல்ஏ ஜெயிச்சிருக்காங்களே. அப்போது அதிமுக அந்த பகுதி தொடச்சி எரிஞ்சிருக்க வேண்டாமா? எடப்பாடி எனக்கே தெரியலையா, நான் டிவி பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேங்கிறார்.
டிவியில்.
அந்த மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டம் ஒரு வார காலம் அனில் அகர்வால் எங்கே இருக்கான்?
ம்.
லண்டனில் இருக்கான். வேதாந்தா நிறுவனம் அவனுக்கு தார வார்த்தாச்சு. அமித்ஷா மோடி உட்பட அத்தனை பேர் மாவட்ட நிர்வாகம், எஸ்பி, கலெக்டர், ஐஜி எல்லாம் அவன் கண்ட்ரோலுக்கு போயிடுச்சு. எங்கே உட்காந்து காசு வாங்கிட்டான்?
லண்டன்ல இருந்துக்கிட்டு இங்கே அனுப்பிட்டான்.
லண்டன்லேருந்து அமித்ஷா மோடி மூலம் பிஜேபி கார்பரேட் மூலம் அந்த தூத்துக்குடி மாவட்டத்தை முழு கண்ட்ரோல் எடுத்துட்டான்.
சாவுல அரசியல் பண்ற பல கட்சிகளை நம்ம பார்த்துருப்போம். அண்மையில் ஆம்ஸ்ட்ராங் அவர்களோட மரணத்துல கூட பல பேர் அரசியல் பண்ணாங்க. ஆனால் அந்த manjolai இஷ்யூவை எடுத்து இப்போ கூட அதை யாரும் அரசியல் பண்ணியாவது ஒரு 4 பேர் தெரிய வைக்கலாம். ஒரு தேர்தல் வருதா, ஒரு பிரச்சாரத்தில் 4 பேர் தெரிய வைங்க. எவ்வளவோ குற்றச்சாட்டுகள் திமுக மீது அதிமுக மீது வைக்கிறீங்க. இது ஒரு விஷயமா எடுத்து வைக்கிறப்ப அடுத்து நிறைய பேருக்கு ஒரு புது விழிப்புணர்வு வரும். இல்லைன்னா இப்படி ஒரு விஷயம் இருந்துங்கிற நிறைய பேருக்கு இப்போ தெரியாமல் இருக்கு. இப்போ திராவிட கட்சியில் இருக்கக்கூடிய பல இளைஞர்களுக்கே வந்து manjolai விஷயமே தெரியல. அப்படின்னா என்னப்பா அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ மாஞ்சோலைன்னா அந்த மக்கள் காலி பண்ணி வந்தாங்களே, அழுதுகிட்டு இருந்தாங்களே, யூடியூப்ல வீடியோ பார்த்தேன் அதான் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ இந்த ஒரு மாஞ்சோலையை வேற கட்சிகள் கூட எடுத்து அரசியல் செய்யவோ இல்லைன்னா வேற ஒரு கட்சிகள் கூட எடுத்து வெளியில பொது இலத்துல பேச தயங்குறது எதுக்குங்கய்யா?
எல்லாரும் காசு வாங்கிட்டான். ஒரே சிம்பிள் அவ்வளோதான். அவன் அந்த பாம்பே ட்ரேடிங் கம்பெனி 350 கோடி ரூபா லாபம் வருது.
ம்.
நீங்கள் அனைத்து கட்சிகளுக்கும் 10% கொடுத்துருவான். 35 கோடி ரூபா பிரித்து எல்லாத்துக்கும் கொடுத்துருவான். காசை தேர்தல் நிதியாக வாங்கிக்குவான், எம்பி எலெக்ஷனுக்கு வாங்கிக்குவான், எம்எல்ஏ எலெக்ஷனுக்கு வாங்கிக்குவான், உள்ளாட்சி தேர்தலுக்கு வாங்கிக்குவான், ஊராட்சி தேர்தலுக்கு வாங்கிக்குவான். ஐயா அங்கே எம்எல்ஏ பணம் வாங்கிக்குவான், எம்பி பணம் வாங்கிக்குவான், திமுக, அண்ணா திமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் எல்லா தொழிற்சங்க தலைவரும் அங்கே செட்டில் ஆயிரும். அப்போ யார் போராடுவது?
ம்.
எல்லா கட்சியுமே ஊழலாக இருக்கான், எல்லா கட்சியுமே லஞ்ச லாவண்யம் கையூட்டு இப்படி இருக்குது. அப்போ யார் இதை போராடுறது? மீடியாக்கள். அரசு எதை வாந்தி எடுக்குதோ அதுதான் செய்தி. எவ்வளவோ செய்தி இருக்குது. இன்றைக்கி இந்த தினத்தந்தி ஆதித்தனார் ஆரம்பித்தாரோ அன்னையோட நாசமாக போச்சு. எந்த பொலிட்டிக்கல் அவேர்னஸும் வர்றதில்லை.
அந்த 15, 17 பேரோட உடல்களை நாங்கள் ஒரே இடத்துல அடக்கம் பண்ணுறோம் அப்படின்னு கேட்டது கூட அப்போ இருந்த அரசு ஒத்துக்கலை. காரணம் எல்லாமே வேறு வேறு சமுதாயத்தில் இருக்காங்க, ஒரே இடத்துல புதைக்க விட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு ஜாதி ஒற்றுமை வந்துடும்னு ஒரு விஷயம் பேசப்படுது எங்கய்யா.
உண்மைதான்.
ம்.
இங்கே தமிழை ஒற்றுமையே ஆயிடக்கூடாது. அப்படி யாராவது முயற்சி பண்ணாங்கன்னா அத்தனை எதிரி ஒன்று சேர்ந்துக்குவான், அத்தனை கட்சி ஒன்று சேர்ந்துக்குவான்.
ம்.
தமிழன்னு ஒன்று சேர யாராவது முயற்சி பண்ணிங்கன்னா அவன் தான் பொது எதிரி, அவன் தான் பொது எதிரி, மொழி எதிரி இல்லை, பொது எதிரி.
மொழி. இப்போங்க எனக்கு இதில் ஒரே ஒரு கேள்வி இருக்குது. இப்போ நம்ம சொன்ன மாதிரி அங்கே அதாவது நிறைய ஆர்டிக்கலில் அது ஒரு தலித் பீப்புள் அப்படிங்கிற மாதிரி குறிப்பிட்டுட்டாங்க. நம்மளும் பேசும்போது தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்கள் அப்படிங்கிறதுனாலே அரசு இப்படி ஒரு விஷயத்தை வஞ்சிச்சாங்க அப்படின்னு சொல்கிறோம். அந்த இடத்துல இப்போ வந்து நாங்கள் பெரிய ஜாதிகள்னு பேசக்கூடிய ஏதோ ஒரு சமுதாயம் தேவேந்திர குல வேளாளர்களுக்கு பதிலாக அங்கே போயிருந்தாங்க அப்படின்னா இது மாதிரியான படுகொலைகளோ இது மாதிரியான விஷயங்களும் நடந்திருக்குமாங்கய்யா?
இல்லை, அவன் போகவே மாட்டாங்க முதல்ல.
முதல்ல.
பரவலாக கொஞ்சம் கொஞ்சம் போயிருக்காங்க. அவர்கள் அங்கே போயிருந்தாலும் இப்படி தான் நடந்திருக்கு, அதான் நடந்திருக்கு.
அவங்களுக்கும் இதான் நடந்திருக்கும். ம்.
ஏன்னா அதை விட பெரிய அதிகாரம் உள்ளது பாம்பே ட்ரேடிங் கம்பெனியும் வட இந்திய அரசியலும் இவர்களை கட்டுக்குள் கொண்டு வந்துடுவோம். யாரை? திமுக, அண்ணா திமுக. இவர்கள் டெல்லியினுடைய அடிமைகள் தானே. இவன் திருட தான் பார்த்துட்டு இருக்கான்ல, யார்?
மேலிடத்துல. ம்.
அப்போ அவன் ஐடி ரைடு பண்ணிட்டு போயிடுவான், 1000 கோடி எடுத்துகிட்டு போயிடுவான். அதனால் நான் என்ன தொந்தரவு பண்ணாத, நீ என்ன வேணால் பண்ணிக்க, நீ எது வேண்டுமானாலும் செய்து கொள், எந்த சாதி வேணால் நீங்கள் அழிச்சுக்கோ, எதை வேண்டாம் ஒழிச்சுக்கோ, என்ன தொந்தரவு பண்ணாது.
என்ன வேணா பண்ணி.
நான் இவர்களை ஏமாற்றுவதற்கு, சொத்துக்களை சேர்ப்பதற்கு எனக்கு உறுதுணையார். இதுதான் இங்கே அரசியல்.
இப்போங்கய்யா தொடர்ந்து எந்த கட்சி அரசியலுக்கு வந்தாலும், ஆட்சிக்கு வந்தாலுமே, இப்போ பரந்தூர் நம்ம பேசுகிறோம், விமான நிலையத்துக்காக விவசாய நிலத்தை ஆக்கிரமிக்கிறாங்கன்னு, ஸ்டெர்லைட்டு, அதுக்கப்புறம் 8 வழிச்சாலை, இப்படியா 2 திராவிட கட்சிகளையும் மாறி மாறி பொது உடைமைகளில், மக்களோட தனிப்பட்ட உடைமைகளில் கை வைக்கிறாங்களே, இது தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குல்லங்கய்யா.
மக்கள்கிட்ட அவேர்னஸ் இல்லையே, மக்கள்கிட்ட விழிப்புணர்வே இல்லையே. அது கவுண்டர் பிரச்சனைட்டு போயிடுவான்.
ம். 8 வழி சாலைகள் வரும்போது கவுண்டர் பிரச்சனையாக மாறுது.
கவுண்டர் பிரச்சனை.
ம்.
தஞ்சாவூரில் இருக்கிறவன் போராட மாட்டான்.
ஆமாம். ஸ்டெர்லைட் வரும்போது
அவன் அவன் நான் அது நாடார் பிரச்சனை.
ஆ.
திருநெல்வேலியில் முல்லை பெரியார் பிரச்சனை வந்து அது பிரமலை கள்ளர் பிரச்சனை.
சரி.
இப்படி போயிடுது.
பரந்தூருங்க, பரந்தூர் எப்படி மாறுது?
வன்னியர் பிரச்சனை. வேறு என்ன? போய் வேல்முருகன் போய் பல நாள் போராடினார், ஒன்றும் நடக்கலை.
ம். இப்போ இங்கே வந்து எல்லாத்தையுமே சாதியாக பிரித்து வைக்கிறதே இப்போ இருக்கக்கூடிய அரசுகள் தான்.
அதான் அரசியல்.
ம்.
இது நெய்வேலி வன்னியர் பிரச்சனை. வன்னியரை காப்பாற்றலையே, ராமதாஸே அவர் காப்பாற்றலையே.
இப்போ மாஞ்சோலையில் இருக்க மக்களையெல்லாம் அனுப்பிட்டு அதை ஒரு சுற்றுலாத்தலமாக அறிவிக்கிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னுலாம் சொல்கிறாங்களே, அது எப்படிங்க?
இல்லை, மனுஷனை கொண்டு உள்ளே புதைச்சிட்டு அதுக்கு பேர் சுற்றுலாத்தலம்னா அது என்ன சுற்றுலாத்தலம்? உயிரோடு இருப்பவனுக்கே வழி இல்லை. எங்கே இருந்து வர்றவன் சுற்றுலா பார்ப்பதற்கு என்ன அருகதை?
ம்.
அப்போது இந்த விஷயமெல்லாம் மக்களுக்கு தெரிஞ்சால் எவ்வளோ பெரிய எழுச்சி ஏற்படும். அப்படிலாம் ஒன்றும் ஏற்படாது. ஏன் ஈழத்தில் 5 லட்சம் பேர் சாகும்போது இந்த இனம் போராடலையே, போராடாமல் இரண்டு திராவிட இயக்கங்களும் பார்த்து கொண்டது.
சரிங்கய்யா. என்ன அப்படின்னா கடைசியாக இந்த விஷயம் எங்கே போய் முடியும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, இது நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை முடிப்பதற்கு ஒரு அரசியல் அறிவு சார்ந்த குழு வேணும்.
ம். ஆ.
வகுப்பதற்கு, நீங்கள் ஆட்சி அதிகாரத்தை எதிர்ப்பதற்கு, இளைஞர்களை ஒன்று சேர்ப்பதற்கு ஒரு அறிவு சார்ந்த ஒரு குழு வேணும்.
ம்.
இந்த குழு பூரா எங்கே இருக்குது? சினிமா தேட்டரில் இருக்குது. விஜய சினிமாவுக்கு நீ வாயா முதலமைச்சரா, இப்படி தேடிட்டு இருக்கு. அப்போது எப்படி ஒரு உணர்ச்சியும் எழுச்சியும் உணர்வும் வரும்? உலக வரலாறை திருப்பி பார்த்தா எல்லாமே இளைஞர்கள் கூட்டம் தான் தலைமை தாங்கியிருக்கு. இப்படி உணர்ச்சிகளை உணர்வுகளையும் அறிவையும் சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு கூட்டம், இளைஞர் கூட்டம் இங்கே இல்லை.
இல்லை.
இதனுடைய விளைவு தான் மாஞ்சோலையை மட்டும் இழக்கலை, எல்லாத்தையுமே இழந்தான் தமிழன். முல்லை பெரியார் இழந்தான், கச்சத்தீவு இழந்தான், காவிரி இழந்தான். காவிரியும் கைவிட்டு போயிடுச்சே.
ம்.
என்ன காரணம்? இவனுக்கான அரசியலே அரசியல் தலைமையே இல்லை.
இல்லை. காத்திருந்து பார்ப்போங்க ஐயா. எல்லா விஷயத்துக்குமே ஒரு முடிவு இருக்குன்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.